Hi friends, welcome to our channel. நம்மளோட யூடியூப் சேனலை நம்ம ஃப்ரீயாக aari embroidery live classes morning eleven to twelve o'clock வரையும், மண்டே டு ஃப்ரைடே வரையும் நம்ம கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். நீட் அண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்க நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணதுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிடும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆரி எம்ப்ராய்டரியில் என்ன டைப் ஆஃப் பீட்ஸ் இருக்குது, என்னென்ன ஷேப்ஸில் இருக்குது, நம்ம அதை எப்படி வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது பஞ்ச் பீடில் என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது, என்னென்ன ஷேப்ஸில் இருக்குது, என்னென்ன சைஸில் வாங்கணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் இது எதனால பஞ்ச் பீட் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீட்ஸ் எல்லாமே இப்படி ஒரு பஞ்சாக தான் நம்ம வாங்க முடியும். ஸோ இந்த ஒரு பஞ்ச் வந்து நமக்கு செவன்ட்டி ருபீஸ் வரையுமே வரும். ஸோ ஃபைவ் எம்எம் பீடு இது. ஸோ ஃபைவ் எம்எம் பீடுனா பீடோட ஹைட், அதாவது அந்த வித்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஹேங்கிங்ஸில் யூஸ் பண்ணுவோம். அந்த பீடு தான் இது. ஸோ இதனால தான் இது பஞ்சாக மட்டும் தான் வாங்க முடியும். இதில் வந்து பிராண்ட் என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பூர்ணிமா பிராண்ட் அப்படிங்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டியில் இருக்கும். இந்த பீட்ஸ் எல்லாமே நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் ஒன்று கூட எனக்கு வந்து கலர் ஃபேட் ஆகலை, எந்த இஷ்யூஸுமே எனக்கு பீடில் வரல. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது இதில் என்னென்ன சைஸஸ் இருக்குது. இது வந்து ரவுண்டில் ஆன்டிக் பீடு, ஓகேவா? இது வந்து ரவுண்ட் ஷேப் பஞ்ச் பீட். இது வந்து பேர்ல் பீடு. பேர்லில் இது வந்து ஃபுல் ரவுண்ட் பீடு இது. ஓகே, நான் வந்து உங்களுக்கு எல்லாமே பீடில் என்னென்ன சைஸஸ்ன்னு சொல்லிடுறேன். இது வந்து டூ எம்எம் பீட், இது வந்து த்ரீ எம்எம் பீட், இது ஃபோர் எம்எம், இது ஃபைவ் எம்எம். இந்த ஃபைவ் எம்எம் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸில் யூஸ் பண்ணுவோம். ஃபோர் எம்எம் வந்து நெக் லைனில் சென்டரில் ஒரு லைன் கொடுத்துட்டு ஓரத்தில் வந்து நம்ம சுகர் பீட் கொடுப்போம். இந்த த்ரீ எம்எம் பீடும் டூ எம்எம் பீடும் புட்டா ஒர்க்ஸ் எல்லாத்துக்குமே இந்த two mm and three mm beads தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் அதிகமாக. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஹாஃப் பீடு, ரவுண்ட் பீடுக்கு அப்புறம் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஹாஃப் பீடு. இந்த ஹாஃப் பீட்லேயுமே நமக்கு நிறைய சைஸஸ் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு த்ரீ எம்எம், இது ஃபோர் எம்எம், இது ஃபைவ் எம்எம். இது வந்து நம்ம ஹேங்கிங்ஸில் யூஸ் பண்ண முடியாது. பட் நீங்கள் புட்டா ஒர்க் யூஸ் பண்ணுறீங்க, நம்ம நெக் லைன் யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஸ்கேட்டர் டிசைன் இருக்குது, பீடெலாம் செதறின மாதிரி ஒரு ப்ளவுஸ் டிசைன் ரொம்ப ட்ரெண்டிங். ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஹாஃப் பீட் யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிளைனாக இருக்கும், இன்னொரு அனதர் சைடு வந்து நமக்கு அப்படியே ஃபஃபியாக இருக்கும். இது நேம் வந்து இட்லி பீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ நேம்ஸ் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் தான் இது. அண்ட் இப்போ நம்ம வந்து பேர்ல் பீட் பார்க்க போகிறோம். இது வந்து பியூர் ஒயிட்டில் இருக்கக்கூடிய பேர்ல் பீடு. இது வந்து நமக்கு ஃபோர் எம்எம் பீடு பேர்ல்லையே. இது வந்து இட்லி பீடு தான். அதே மாதிரி பேர்லி இருக்குது நமக்கு இட்லி பீடு. இது வந்து ஆஃப் பீடுன்னு நம்ம சொல்லுவோம். இதனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபோர் எம்எம் பீடு தான் இதுவுமே. இதுலேயே நமக்கு ரைஸ் பீடு இருக்குது. இது வந்து ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் இருக்குது, பட் ரொம்ப ஷைனியான பீடு. நல்லா ஒரு டார்க் கலர் ப்ளவுசஸில். இது வந்து பியூர் ஒயிட் கிடையாது, இது ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் கலர் தான். ஆனால் ரைஸ் பீட், ரைஸ்னால் இங்கே பாருங்கள் நமக்கு அப்படியே சா ரைஸ் மாதிரியே இருக்கும் இந்த பீடோட ஷேப்.
அதனால தான் இது வந்து ரைஸ் பீட். ஒவ்வொரு பஞ்சுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் இருக்கும். ஸோ நீங்கள் ஷாப்ஸில் வாங்குறப்ப ரேட் கேட்டுட்டு வாங்குங்க. இது வந்து நமக்கு டல் கோல்ட்லேயே இருக்கக்கூடிய ரைஸ் பீடு. நான் வந்து நேம் உங்களுக்கு ஒன் பை ஒன் சொல்கிறேன், எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளோட வீட் பீட், வீட் வீட்னா கோதுமை அந்த மாதிரி, இல்லைன்னா இந்த ட்ராப் பீடுன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஓகேவா? இவ்வளோ தான் நமக்கு பீட்ஸில். அண்ட் இதுலேயே பாருங்கள், நான் வந்து ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய பஞ்ச் பீடு தான் காட்டியிருக்கேன். இது வந்து சிக்ஸ் எம்எம் பஞ்ச் பீடு, அது வந்து ஃபைவ் எம்எம். இதில் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு இந்த ரெயின்போ கலர் ரொம்பவுமே அப்ச இதாச்சு. ஸோ அதனால் ரெயின்போ வாங்கியிருக்கேன். இது ஹேங்கிங்ஸ் எந்த கலர் ப்ளவுசஸில் ச நீங்கள் கொடுத்தீங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். குஞ்சா ஒர்க்குஸ் கூட இதை ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இதுதான் மெயின் பீடு. இவ்வளோ தான் நம்மள ஆரி ஒர்க்கில் யூஸ் பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுகர் பீடு. சுகர் பீடு எல்லாமே நிறைய பிராண்ட் இருக்குது. பீடு எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி சைஸஸில் வேணும், ஒர்க்கு வந்து நல்லா ஒரு ஃபினிஷிங் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிரிஸ்டோ பிராண்டு தான் வாங்கணும். அதுதான் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து சுகர் பீட். இது வந்து நானூறு கிராம் பேக்கெட்டாக தான் நமக்கு ஷாப்ஸில் கிடைக்கும். நீங்கள் ஒரு பத்து கிராம் வேணும், நூறு கிராம் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிள். நீடு இருக்கீங்க மெட்டீரியல் நம்மக்கிட்ட பை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு நீடில் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்ன நான் சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் அதிகமாக வரும். ஸோ நீங்கள் நீடில் இன்னும் கொஞ்சம் ஒரு இரநூறுபாய்க்குள்ளே நீங்கள் என்ன மெட்டீரியல் வாங்குனீங்கனாலும் ஷிப்பிங் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் நமக்கு வரும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து சுகர் பீட்ஸ்லேயே கலர்ஸ். இதில் நமக்கு நிறைய கலர்ஸில் சுகர் பீட்ஸ் இருக்குது. இது வந்து சீடு பீடுன்னு சொல்லுவாங்க. சுகர் பீடுன்னு சொல்லலாம், சீட் பீடுன்னு சொல்லலாம். இதுலேயுமே நமக்கு கலர்ஸ் இருக்குது. அண்ட் then இதுலேயுமே சைஸஸ் இருக்குது. நம்ம பஞ்ச் பீட்லேயுமே கலர்ஸ் இருக்குது. இப்போ மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து gold, dull gold, copper and silver colour தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை விட்டு அந்த பேர்ல் பீடு யூஸ் பண்ணுறோம். இவ்வளோ தான் நம்மளோட ஆரி ஒர்க்கில் இருக்கக்கூடிய மெயின் பீட்ஸு. ஸோ இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு லைனாக எழுதி அது என்னென்ன எம்எம்ல இருக்குது, என்னென்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஒவ்வொரு பீடாக எப்படி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு ஆறு எம்எம்ல ஸ்ட்ரைட் லைன்ஸ் போட்டுக்கலாம். சென்டரில் வந்து நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம எழுத போகிறோம். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி கோடு போடுங்க. இப்போ பஞ்ச் கோல்டு பீடு நம்ம என்னென்ன ஷேப்ஸ் இருக்குது அண்டு என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் எழுத போகிறோம். அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ்லேருந்து பாயிண்ட் செவன் ஃபைவ்க்குள்ளே ஒரு கோடு போடுறேன். நீங்கள் அதுக்கு சென்டரில் நம்ம இப்போ என்ன பீட் என்ன சைஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம எழுத போகிறோம். ஸோ கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் ஃபைலில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும்.
நான் வந்து ஒரு அலைன்மெண்ட்டுக்காக அது கொடுத்துருக்கேன் அப்படி. ஸோ நீங்களும் அது மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் வந்து நைலான் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். ஸோ நைலான் த்ரெட்டில் not பண்ணியிருக்கேன். தம்பி சத்தம் போடாத. ஸோ இப்போ அயன் நீடில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பீடோட சைஸ் என்னவா இருந்தாலும் சரி, அயன் நீடில் நம்ம ஈஸியாக வந்து ஸ்டிச்சஸ் போட முடியும். உங்களுக்கு நான் ஜூம் பண்ணுறேன். ஸோ ஃபேப்ரிக் வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும்.
முன்னாடி.
பஞ்ச் பீடை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு குட்டி டிப்போட தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்ன டிப்புன்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச் பீடு வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் எடுத்து எடுக்கிறீங்க அப்படின்னா நமக்கு நிறைய டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த மாதிரி அந்த லைனை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு லைன், ஸோ இதை நீங்கள் இப்படி டைட்டாக கையில் பிடிச்சிக்கோங்க. நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய அயன் நீடில் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த அயன் நீடிலை நீங்கள் உள்ளே விட்டு உங்களால் எவ்வளோ பீடு வந்து ஸ்கோர் பண்ணி எடுக்க முடியுமோ எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த இடத்த நம்ம பிடிக்கணும். இது வந்து பீடோட சைஸ் ரொம்ப குட்டியாக இருக்குது. இப்படி பிடிங்க. அந்த நாட்டை நீங்கள் விட்டுறக்கூடாது. த்ரெட்டை விட்டிங்கன்னா பீடு எல்லாமே ஃபாலிங் ஆகிடும். ஸோ இப்படி தான் நீங்கள் கோக்கணும். ஒவ்வொன்றா நீங்கள் கீழே கொட்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பீடாக இருந்தால் ஸ்ட்ரைட்டாக நம்ம விட்டுறலாம். இது வந்து பீடோட சைஸ் ரொம்ப குட்டி. இது வந்து கோல்டு டல் கோல்டில் டூ எம்எம் பீடு, அதனால் உங்களுக்கு அப்படி இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. பெரிய பீடு பாருங்கள், நம்ம ஈஸியாக லோட் பண்ணி எடுத்துருவோம். அண்டு நீங்கள் டைட்டாகவும் பிடிக்கணும். நீடில் வந்து உள்ளே போகிறதுக்கே அந்த த்ரெட்டும் உள்ளே இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் வந்து இடம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் பஞ்ச் பீடை லோட் பண்ணுறது. இது வந்து சைஸ் பெருசாக இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்படி ஃபால் டவுன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீடு இந்த மாதிரி குட்டி பீடாக இருக்குது அப்படின்னா வேறு ஆப்ஷனே நமக்கு கிடையாது. சுகர் பீட் மாதிரி நம்ம இதை லோட் பண்ண முடியாது. ஆனால் அவ்வளோ பீட்ஸ் வந்து வச்சு நம்ம லோட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீடாக நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு புட்டா ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சிங்கிள் சிங்கிள் பீடாக தான் எடுக்க முடியும். ஏன்னா கொஞ்சம் நடுவில் சுகர் பீடு வேறு ஏதாவது சம்திங் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ இப்படியுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சைஸ் ரொம்ப குட்டி. நான் எதுக்காக அயன் நீடில் யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, இதில் வந்து நம்ம ஒரு பதினஞ்சு பீடு வரையும் லோட் பண்ணி எடுக்க முடியும். பட் துலிப் பிராண்ட் நீடில்னால் நமக்கு அந்த நீடிலோட ஹைட் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால ஒரு ஏழு பீடு கூட நம்ம அதில் லோட் பண்ணி எடுக்க முடியாது. ஸோ பீட் லோடிங் இதுதான்.
நீங்கள் இப்படி ஒவ்வொரு பீடுக்காக ஒரு ஸ்டிச்சஸ் கொடுத்து லாக் பண்ணுங்கள். ரொம்பவுமே ஈஸி தான். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து அயன் நீடில் ஒர்க் பண்ணி பழகுங்க. அதுதான் எப்போவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நாளைக்கு ப்ளவுசஸில் ஒர்க் பண்ணுறப்ப அயன் நீடில் ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம ஒர்க்கை குயிக்காக முடிக்க முடியும். இப்போ நம்ம எடுத்திருக்கிறது gold colour bunch bead number two, two mm bead இது. இப்போ நம்ம பார்க்குறது class three bunch bead work. இப்போ நம்ம ஒர்க் பண்ணியிருக்க இந்த பீடோட சைஸ் டூ எம்எம். இப்போ நம்ம பார்க்க போகிறது த்ரீ எம்எம் பீட். பீடோட சைஸஸ் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஒரு புட்டா ஒர்க் அப்படின்னாலும் சென்டரில் என்ன. இப்போ நான் இந்த பீட் பாருங்கள் உங்களுக்கு லோடிங் பண்ணி காட்டுறேன். இது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். So bead loading, bunch bead எப்போவுமே நம்ம இப்படி தான் லோடிங் பண்ணணும். இது பெரிய சைஸ் பீடு அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்பவுமே ஈஸியாக உள்ளே போயிடும். நீடில் இப்படி ஸ்ட்ரைட்டாக உள்ளே விட்டிங்கன்னா போதும். நீங்கள் ஒன்று ஒன்றா இப்போ புட்டா ஒர்க் பண்ணுறீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக எடுத்து தான் ஒர்க் பண்ண முடியும். நீங்கள் இப்படி எடுத்துக்க வேண்டியதுதான் லோடிங்கில். ஸோ இப்படி எடுத்திங்கன்னா நமக்கு நிறைய மீதியாகும். இப்போ ஒரு பல்காக வந்து நம்ம ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், ஒரு ரெண்டு லைன் போடணும்னா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நீடில் நீங்கள் பீட் லோட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஈஸியாக ஒர்க் பண்ண முடியும். இதில் ஒரு டென் லெவன் பீட்ஸ் இருக்குது.
இதே மாதிரி நீங்கள் இந்த லைன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இதே பீட்லேயே நம்ம ஹாஃப் பீட் பார்க்க போகிறோம். ஸோ ஹாஃப் பீட்னா இட்லி பீட் மேக்ஸிமம் அது வந்து ரிவைஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு பீடாக ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் அப்படிங்கிறதுனால ஒட்டுக்கால் லோட் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது.
நம்ம பார்த்தது ஃபோர் எம்எம் பீட்.
ஸோ நீங்கள் ஒவ்வொரு பீடாக எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணி பழகுங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஃபைவ் எம்எம் பீட்.
ஹாஃப் பீட் வந்து நீங்கள் எந்த இடத்துல ஸ்கேட்டர் பீடிங் ஸ்டிச்சுன்னு ஒன்று இருக்குது.
இதுதான் ஃபைவ் எம்எம் பீட். இது மேக்ஸிமம் ஹேங்கிங்ஸ் அண்டு ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா சென்டரில் கொடுக்கக்கூடிய பீட்.
ஸோ அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக ஹாஃப் பீட் ஒர்க்கு தான் பண்ணுவோம்.
ஸோ இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் இப்போ ஒர்க் பண்ணுறது வந்து Bunch bead, அதாவது ஃபைவ் எம்எம் பீட்.
ஹேங்கிங்ஸ் அண்டு சென்டர் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கிறது two mm, three mm, four mm, இப்போ பண்ணுறது ஃபைவ் எம்எம்.
Five MM bead.
இது வந்து மேக்ஸிமம் நம்ம ஹேங்கிங்ஸில் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது பீடோட சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். இல்லை நம்ம ஃப்ளவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், ஜர்தோசி ஒர்க் பண்ணுறோன்னா நடுவில் இந்த ஒரு பீடை நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், அது ரொம்ப எலகண்டாக சூப்பராக தெரியும். இது வந்து ஃபைவ் எம்எம் பீட். மேக்ஸிமம் நம்ம இது ஹேங்கிங்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். முன்னாடி ஒரு நாலு சுகர் பீட் போட்டுட்டு ஒரு அஞ்சு எம்எம் பீடு போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு சுகர் பீட் போட்டு நம்ம லாக் பண்ணுவோம். ஓகேவா? இது வந்து நான் உங்களுக்கு பீடு எல்லாமே நீங்களும் இதே மாதிரி ஃபைல் பண்ணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்க போகிறது கோல்டு கலரில் இருக்கக்கூடிய வீட் பீடு. இந்த வீட் பீட் வந்து நம்ம ஜிக்ஜாக் ஷேப்பில் போடலாம். நடுவில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கலர் சுகர் பீட் கொடுக்கலாம். அப்படி இல்லையா நார்மல் நம்ம கோல்டு கலர் சுகர் பீடு கூட கொடுக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு கொடி பேட்டர்ன் மேக் பண்ணுறோம் அப்படின்னா பண்ணுறப்ப அந்த லீஃப் ஃபுல்லாகவே நம்ம இந்த வந்து இதை வந்து லாஸ்ட்டாக லீஃப் மாதிரி நம்ம ஒரு சுகர் பீட் ஆட் பண்ணி நம்ம ஃபினிஷிங் பண்ண முடியும்.
கொடி பேட்டர்ன் மேக்
ஸோ அது எல்லாமே நம்ம அப்கமிங் கிளாஸஸில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு டீச் பண்ணுவேன். இப்போ நீங்கள் ஜிக்ஜாக் ஸ்டிச்சாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லா ஈஸியாக வரும். இது வந்து நம்ம கட் பீட் மாதிரி ரொம்ப ஷைனிலாம் கிடையாது. பட் லுக் வைஸ் பார்க்குறப்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். நடுவில் ஒரு ஸ்டோன் செயின் கொடுத்துட்டு ஓரத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த வீட் பீட் கொடுத்தாலும் சரி, ரைஸ் பீட் கொடுத்தாலும் சரி, சூப்பராக இருக்கும். நம்மளோட நெக் லைனில் ரொம்ப திக்காக தெரியும். இதுலேயுமே நமக்கு நிறைய சைஸஸ் இருக்குது. டூ எம்எம்லேருந்து ஃபோர் எம்எம் வரையுமே நம்மக்கிட்ட இருக்குது. நான் இப்போ ஒர்க் பண்ணி காட்டியிருக்கிறது ரெண்டுமே வந்து ஒன்று த்ரீ எம்எம், இன்னொன்று போட்டிருக்கிறது வந்து ஃபோர் எம்எம். ரைஸ் பீட் வந்து த்ரீ எம்எம், வீட் பீட் வந்து ஃபோர் எம்எம். ஸோ நீங்கள் இதை வந்து ஷாப்ஸில் வாங்கி ஒர்க் பண்ணி பாருங்கள். ரைஸ் பீட் இன்னுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் பார்க்க, ஒர்க்குமே சீக்கிரம் முடியும். சுகர் பீட் அண்ட் பஞ்ச் பீடை விட இது வந்து லென்த் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் ஈஸியாக முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பேர்ல் ரவுண்ட் பீடில் நான் வந்து ஒயிட் கலர் ஃபேப்ரிக் அப்படிங்கிறதுனால லைட்டாக ஒரு கலர் கொடுத்து ஒரு சுகர் பீட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பீட். ஆஃப் பீட் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ எந்த சைடு நமக்கு இட்லி சைடு தான் ரொம்ப பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த வெயிட் இருக்க பக்கம் வந்து நமக்கு கமுந்து வரும். ஸோ நீங்கள் அதை ஒவ்வொன்றா எடுத்து பொறுமையாக ஒர்க் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக அழகாக வந்துடும். இப்போ நான் போட்டுட்ருக்கிறது ரைஸ் பீட், பேர்ல்லையே இருக்கக்கூடிய ரைஸ் பீடு தான். அது ரொம்ப ஸ்மூத் அண்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது அந்த பீடு. ஸோ நீங்கள் அதுலேயுமே வந்து நம்ம வந்து ஒரு வேவ் லென்த் மாதிரி கொடுத்து நம்ம ஸ்லீவில் டிசைன்ஸ் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி நம்ம ஒர்க் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த கலர் வந்து போகாது.
ரொம்ப சூப்பரான ஒரு ரைஸ் பீடு தான் அது. ரொம்ப ஷைனியாகவும் இருக்கும். ஒர்க்கும் பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட normal sugar bead. So sugar பீடுக்கு சைஸஸ்லாம் எதுவுமே கிடையாது. பிராண்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் ஆர்டர் எடுத்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ப்ரிஸ்டோ பிராண்டு வாங்குங்க. ஏ ஒன் பிராண்டில் கொஞ்சம் அன்ஈவனஸ் இருக்கும் பீடில், நிறைய கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகும். ஆனால் ப்ரிஸ்டோ பிராண்டு காஸ்ட்லி தான், ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் வரும் ஒரு பேக்கெட். ஸோ நீங்கள் வாங்கும்போது செக்குடு பேட்டர்ன் இல்லை ஸ்கேலப் பேட்டர்ன் அந்த மாதிரி ஃபுல்லாக பீடு ஒர்க்காகவே தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிராண்டு செக் பண்ணி தான் வாங்கணும். அதில் தான் நமக்கு பீடு எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரியே இருக்கும். பெருசு சின்னதாக இருக்காது, ரெண்டு ரெண்டாக ஒட்டி இருக்காது. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அப்கமிங் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது எல்லாமே நீங்கள் அதில் கற்றுப்பீங்க. ஸோ நீங்கள் பிராண்டு நோட் பண்ணிக்கோங்க. ப்ரிஸ்டோ பிராண்ட் என்ன ப்ரிஷோ பிராண்ட். இதுலேயே நமக்கு சுகர் பீட்ஸில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுக்கிறீங்களோ அதுக்கு மேட்ச்டாக கூட நம்ம கலர்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் கோல்டு கலர் ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க ஒரு பட்டு சாரிக்குனாலும் ஓகே தான். இல்லை பட்டு சாரிக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் லுக் வந்து இன்னும் எலகண்டாக கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கலர் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதனோட லுக் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டியூப் பீட். இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டியூப் பீடு தான் இதனுடைய மெயின் நேம். நான் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சைஸஸில் இருக்கும். நான் மொதல் காட்டினது டியூப் பீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க இந்த கோல்டு அண்ட் க்ரீன் கலர் வந்து மீடியம் சைஸில் இருக்க கட் பீட். இதுவுமே கட் பீடு தான். இப்போ உங்களுக்கு ஒரு ரெயின்போ கலர் மாதிரி காட்டியிருக்கேன். இது ப்ளூ கலரில் காட்டிக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் இது மைக்ரோ கட் பீடு. ஸோ அந்த மீதி ரெண்டு பீடுமே வந்து ஜிக்ஜாக் ஸ்டிச்சுக்கு யூஸ் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு காட்டினது. இந்த மைக்ரோ கட் பீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம loading, leaf filling, flower filling எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மைக்ரோ கட் பீடு வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் டியூப் பீடுனாவே. நான் எல்லாருக்கும் அது உடனே வராது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கற்றுப்பீங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே நைலான் த்ரெட்டில் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறத டியூப் பீட். இது வந்து நம்ம ஜிக்ஜாக்காக போட்டு நெக்கில் ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டு சென்டரில் அந்த முக்கோண ஷேப்புக்கு நடுவில் நம்ம ஸ்டோன் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரெஞ்ச் not போடலாம். சில்க் த்ரெட்லேயே நல்லா திக்காக ஒரு ஃப்ரெஞ்ச் not போட்டிங்கன்னா லுக் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய இமேஜஸ் செக் பண்ணி பாருங்கள். இந்த டியூப் பீட் வச்சு ஜிக்ஜாக் ஸ்டிச்சஸ் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ஸோ இது அதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இன்னொன்று ஹேங்கிங்ஸ்லேயுமே இதை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நாலு பீடு அஞ்சு பீடு ஒன்றா போட்டு இது ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நான் போடுற க்ரீன் கலர் வந்து medium size cut cut bead தான் இது. மீடியம் சைஸ் இது. இது வந்து எதுக்காகனா நம்ம புட்டா ஒர்க் எல்லாத்துக்குமே இந்த மீடியம் சைஸ் கட் பீடு தான் நமக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து லோடிங்க்கு யூஸ் ஆகாது. ஏன்னா சைஸ் வந்து ரொம்ப பெருசு. லோடிங் வந்து நல்லா அமுந்து கம்ஃபர்டபுளாக வந்தால் தான் லுக் வந்து நல்லாயிருக்கும். இது அப்படி அமுந்து வராது, இது தூக்கிட்டு தான் வரும். இதை வச்சுமே நீங்கள் ஜிக்ஜாக் ஸ்டிச் போட்டு நடுவில் வந்து ஃப்ரெஞ்ச் not stone apply பண்ணுறது அந்த மாதிரி எது வேணால் நம்ம பண்ணிக்கலாம். கொடி பேட்டர்னாக போடுற இடத்துல எல்லாமே இதை கொடுக்கலாம். செக்குடு பேட்டர்னில் கொடுக்கலாம்.
ஸ்கேலப் பேட்டர்னில் கொடுத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷைனியாக லுக் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த கட் பீட் வச்சு யூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த மேலே கொடுத்த டியூப் பீட் யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லாம் வருதுன்னா நமக்கு கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்தால் அந்த ஷேப் வந்து நமக்கு நீட்டாக அழகாக வரும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மீடியம் சைஸ் கட் பீட்லேயும் சரி, மைக்ரோ சைஸ் கட் பீட்லேயுமே நம்ம வந்து சூப்பராக வந்து ஒரு அவுட்லைனை வந்து நீட்டாக கம்ப்ளீட் பண்ண முடியும். நமக்கு ஷேப் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இப்போ நான் ஒர்க் பண்ணுறது வந்து மைக்ரோ கட் பீட். இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் லோடிங் தாங்க. லோடிங் வந்து நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம மைக்ரோ கட் பீடில் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பீகாக் டிசைன், பீகாக்கில் ஃபைவ் டி ஒர்க் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம இந்த மைக்ரோ கட் பீடு தான் எடுப்போம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மைக்ரோ கட் பீட் கோல்டு கலரில் எடுத்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஒரு டார்க் ஷேடாக இருக்குன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மெட்டீரியலுமே பை பண்ணி கண்டிப்பாக ஒர்க் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஸ்டிச்சஸுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். நீங்கள் ஒன்று ரெண்டு யூஸ் பண்ணிட்டு நமக்கு வரலையேன்னு விட்டுறாதீங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை வச்சு நம்ம ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸை நம்ம டெக்கரேட் பண்ண முடியும். நாம் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வகையான பீட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ஃபைல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு மூணு பீடு இல்லைன்னா நாலு நாலு பீடு மட்டும் ஒரு லைனுக்கு கொடுத்து அது என்ன எம்எம்மில் இருக்குது, என்ன சைஸ் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது இவ்வளோ தான். Thanks for வாட்சிங்.